பார்த்துட்டு இருக்கிறது வந்து 109வது வார்டு, 109வது வார்டுல இருக்கிற கில்நகர் பூங்கா. இது பார்த்தீங்கன்னா நான் மாமன்ற உறுப்பினரா பதவி ஏற்று 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து இங்க பார்க்கும் போது மக்கள் வைத்த கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கில்நகர் பூங்கா வந்து எங்களுக்கு வந்து சீரமைத்து கொடுக்கணும். நீங்க எங்க பார்த்தாலும் வெட்டாந்தரையா இருந்தது, ஒரு இடத்துல கூட கிரீனரின்றதே கிடையாது. எங்க பார்த்தாலும் ஒரே தரையா இருந்தது, பார்க் மாதிரி இல்லை, ஒரு காடு மாதிரி இருந்தது இந்த கில்நகர் பூங்கா. மக்களோட கோரிக்கையை ஏற்று நம்ம வார்டு மீட்டிங்ல பேசுவோம் இதை பத்தி. எங்களுடைய பார்க்கை வந்து நீங்க வந்து சீரமைத்து கொடுக்கணும். மன்றத்திலையும் பேசியிருக்கோம். எங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்று பெருநகர சென்னை மாநகராட்சி அதிகாரிகளும் சரி, ஆணையாளர் அவர்களும் சரி, மேயர், துணை மேயர் எல்லாருமே வந்து எங்களுக்கு ஃபண்டு வந்து அலாட் பண்ணி இப்ப நீங்க பாக்குற பார்க் வந்து இப்பதான் அது பார்க்கு. ஃபர்ஸ்ட் வந்து காடா இருந்ததுன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்பதான் அது பூங்காவா காட்சி அளிக்குது. ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணோம்னு பாத்தீங்கன்னா, ஃபுட்பாத் போட்டு கொடுத்தோம். நடைபாதை வந்து அது ஒரு 17 லட்ச ரூபாய் மதிப்பீட்டுல நடைபாதை போட்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் பெயிண்டிங் பண்ணி கொடுத்தோம். நீங்க பின்னாடி பாக்குறீங்க இல்லையா, அதுக்கு வந்து நமக்கு நாம திட்டத்துல வந்து எங்களுடைய கணேஷ் சாருன்னு சொல்லிட்டு AMG group அவங்க வந்து நமக்கு நாம திட்டத்துல இந்த ஃபவுண்டைன் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மரத்தை சுத்தி கிரானைட் போட்டிருக்கோம், மரத்தை சுத்தி கிரானைட் பதிச்சிருக்கோம். அப்புறம் இந்த யோகா மேடை அமைத்து கொடுத்துருக்கோம். மக்கள் எல்லாம் அங்க பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. 8 பாத் பெபிள் வாக் அது போட்டு கொடுத்துருக்கோம். நீங்க இப்ப பாக்குறீங்களா, வெளிச்சமா இருக்கு. இந்த லைட்டிங்ஸ்லாம் நாங்க பண்ணி கொடுத்துருக்கேன். மக்களுடைய கோரிக்கை ஏற்று லைட்டிங்ஸ்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா சுகர் பேஷண்ட்லாம் பயன்படுத்தக்கூடிய வகையில பார்க்கிங் வந்து வாக்கிங்லாம் போறாங்க. ஸோ அவங்களுக்காக, பொதுமக்களுக்காக, பூங்கால வருகின்ற ஒவ்வொரு மக்களுக்காக அங்க நாங்க கழிப்பிடம் கட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம அந்த சுவர் ஓவியம் வந்து நாங்க பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இந்த ப்ரோக்ராம் இந்த பூங்கால எதுக்குன்னு பாத்தீங்கன்னா பெபிள் வாக் பண்ணி கொடுத்துருக்கோம், யோகா மேடை பண்ணி கொடுத்துருக்கோம். அங்க இருக்க அந்த ஃபவுண்டைன், இன்னொரு ஃபவுண்டைன், அது ரொம்ப வருஷமா கிட்டத்தட்ட ஒரு 20 வருட காலமாக பாழடைஞ்சு கிடந்த அந்த ஃபவுண்டைனை வந்து நாங்க மறுசீரமைப்பு பண்ணி கொடுத்துருக்கோம் கவுன்சிலர் ஃபண்டுல. பசங்க விளையாடுறதுக்காக எதுவுமே இல்லாம இருந்தது இந்த பூங்கால, இந்த பார்க்ல எதுவுமே இல்லாம இருந்தது. ஸோ சிறுவர்கள் வந்து விளையாடுறதுக்காக நாங்க வந்து 10 லட்சம் ரூபாய் வந்து கவுன்சிலர் ஃபண்டுல இருந்து விளையாட்டு உபகரணங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாம நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா பிப்ரவரியில வந்து மன்ற மீட்டிங்ல கேட்டிருந்தோம், எங்க பார்க் வந்து கிரீனரியாவே இல்லை, நாங்க பார்க்கும்போது எங்களுக்கு வந்து எல்லா இடமே பச்சை பசேல்னு காட்சி அளிக்கணும். ஸோ நீங்க வந்து எங்களுக்கு கிரீனரி பண்ணி கொடுக்கறதுக்கு நீங்க ஃபண்ட் அலாட் பண்ணணும், நிதி ஒதுக்கீடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று இப்போ எல்லாமே எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து செடிகள் வச்சிருக்கோம், மூலிகை செடியெல்லாம் வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட 810 செடிகள் வந்து இந்த கில்நகர் பார்க்ல நாங்க வச்சிருக்கோம். மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஒரு கவுன்சிலரோட வேலையை வந்து மக்களுடைய கோரிக்கையை ஏற்று அதை நிறைவேற்ற வேண்டியதுதான் கவுன்சிலருடைய கடமை. அது வந்து மக்களோட மனதுல பதியும்படி நான் இங்க வந்து நம்ம வேலை பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்க அவங்க அங்க இருக்க கட்டிடம் வந்து காவலாளர்கள் வாட்ச்மேனுக்கு வந்து அந்த பில்டிங் கட்டி கொடுத்துருக்கோம். ஸ்பாஞ்ச் பார்க், மழை தண்ணீர் வந்து பார்க்ல வந்து வீணாகாம சேகரிக்கிறதுக்காக ஸ்பாஞ்ச் பார்க் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஒரு மக்கள் வந்து என்னென்ன கோரிக்கைகள்லாம் வைக்கிறாங்களோ அதெல்லாம் நான் ஒன்னொன்னும் பார்த்து பார்த்து என்னுடைய 109வது வார்டு மக்களுக்கு நான் செஞ்சிட்டு இருக்கேன். இனிமேலும் நான் செய்வேன்.